அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அன்பர்களுக்கு வணக்கம். நான் கடலூரிலிருந்து உங்கள் TMR RAMALINGAM. நாம் இதற்கு முன்பு திரு அருட்பெருஞ்ஜோதி அகவலில் ஆறாவது அடி வரை உரையினை பார்த்துவிட்டோம். தற்பொழுது நாம் எட்டாவது அடிக்கான உரையினை பார்ப்போம். வாருங்கள். இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரப் பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி இதுவே திரு அருட்பெருஞ்ஜோதி அகவலின் எட்டாவது அடியாகும். இதில் இகநிலை, இகநிலை பொருள், பரநிலை, பரநிலை பொருள், அகம் அறப்பொருந்துதல் என்பதன் விளக்கத்தினை இங்கே நாம் பார்க்கலாம். முதலில் இகநிலை என்பது பற்றி பார்ப்போம். இகநிலை என்பது இவ்வுலக உயிர்களின் இயக்கங்களை குறிக்கும். இவ்வுலகம் மட்டுமன்றி இப்பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து உலகத்திலும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற உயிர்களின் இயக்கங்களை குறிக்கும். இகநிலையாக இருக்கின்ற இவ்வுயிர்களின் இயக்கங்கள் எல்லாம் எதனை பொருளாக அல்லது அடிப்படையாகக் கொண்டு இயங்குகின்றன என்றால், அந்த அடிப்படையான பொருளாக விளங்குவது அருட்பெருஞ்ஜோதியே ஆகும். அருட்பெருஞ்ஜோதியையே பொருளாகக் கொண்டு இகநிலையான இவ்வுலக உயிர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே இகநிலை பொருளாக இருப்பது அருட்பெருஞ்ஜோதி என்கிற உயிர் இரக்கம் அல்லது தயவு ஆகும். நாம் அடுத்ததாக பரநிலை என்பதை பற்றி பார்ப்போம். பரநிலை என்பது கடவுளின் இயக்கத்தை குறிக்கும். அண்டத்தில் பரமாகாச சொரூபராக விளங்கும் கடவுளின் இயக்கம் எதனை பொருளாக அல்லது அடிப்படையாக கொண்டு இயங்குகின்றது என்றால், கடவுளின் அடிப்படை இயக்கமாக விளங்குவதும் அருட்பெருஞ்ஜோதி ஆற்றலே ஆகும். அருட்பெருஞ்ஜோதியையே பொருளாகக் கொண்டு அந்த பரநிலையான கடவுளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். எனவே பரநிலை பொருளாக இருப்பதுவும் அருட்பெருஞ்ஜோதி என்கிற கருணையாகும். நாம் அடுத்ததாக அகம் அற பொருந்துதல் என்பது பற்றி பார்ப்போம். ஆகம் என்பது நான் என்கின்ற ஆன்மாவுக்கே அமைந்துள்ள இயற்கையான ஆணவ மலம். கடவுளின் வல்லபத்தால் அந்த ஆணவ மலத்தை அழித்து அவ்விடத்தில் அருட்பெருஞ்சோதியை பொருந்த செய்தலே ஆன்மா பரமான்மாவாக உயரும் நிலையாகும். இவ்வாறு அருட்பெருஞ்ஜோதி நம் அகம் முழுதும் பொருந்துதலே இறையனுபவமாகும். நான் இருக்குமிடத்தில் அருட்பெருஞ்சோதியினை அமர வைத்தலே அகம் அற பொருந்துதல் ஆகும். இகநிலை என்பது உயிர்கள் சம்பந்தமுடையது. எனவே இகநிலை பொருள் என்பது உயிர் இரக்கமாகும். உயிர் இரக்கமாகிய ஜீவகாருண்ய வழிபாட்டுடன் இருக்கவும் ஒரு ஆன்மாவானது பரநிலை பொருளான சர்வசித்தியான ஞான சித்தியினை அடையும். அவ்வாறு ஞான சித்தியை அடையும் ஆன்மாவின் அகத்தில்தான் நான் என்கின்ற ஆணவம் அகற்றப்பட்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அந்த ஆன்மாவில் பரிபூரணமாக பொருந்துவார்.
அதாவது இகநிலை பொருளான தயவினைக் கொண்டு பரநிலை பொருளான கருணையினை பெற வேண்டும். எவ்வுயிர் பிண்டத்திலும் அதன் புருவ மத்தியில் இகநிலை பொருள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதுபோல் அண்டத்தில் பரமாகாசத்தில் பரநிலை பொருள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இகநிலையானாலும் பரநிலையானாலும் அருட்பெருஞ்சோதியே அதனதன் இயக்கங்களாக உள்ளன. எனவே நாம் இகநிலையினைக் கொண்டு பரநிலை அடைந்து இறைமயமாவதே அருட்பெருஞ்ஜோதி அனுபவமாகும். அன்பர்களே, நாம் அடுத்த பதிவில் திரு அருட்பெருஞ்ஜோதி அகவலின் பத்தாவது அடிக்கான உரையினை காண்போம். அனைவருக்கும் நன்றி. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.